வணக்கம், நான் உங்கள் இயற்கையாளன் தவம். பாருங்க, ஒரு 60 மாடு இருக்கு, இங்கிட்ட ஆடு. இது ஒரு 10 ஏக்கர் இயற்கை பண்ணை. நான் எப்போவுமே வந்து வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வாங்க முதல்ல இருந்தே வந்துடலாம். வருஷ வருஷம் நான் வந்து ஒரு ஏதாவது ஒரு இடத்துல போய் தங்குவேன். போன வருஷம் எங்கே உங்களுக்கே தெரியும், இதயவனம் இளங்கோ, அங்கே போய் ஒரு 3 நாள் தங்கியிருந்தேன். இப்போ நம்ம ஒரு 8 நாள் இங்கே தங்கியிருக்க போகிறோம். ஏன் நம்ம இதை தேர்ந்தெடுத்தோம்? நிறையா விஷயங்கள் இருக்குது இங்கே. ஏன்னா கற்றுக்கிட்டா தானே மற்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால் இந்த வருடம் ஒரு 8 நாள் நான் இந்த ஒரு 10 ஏக்கர் இயற்கை பண்ணையில் தங்க போகிறேன். ஏன் இது இங்கே எதுக்கு நம்ம வந்தோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வாங்க நம்ம முதல்ல இருந்து வந்துடலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிச்சு எனக்கு இங்கே வந்து தங்குறதுக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு 8 நாள் தங்குறதுக்கு இடம் கொடுத்து 3 வேளை சோறு போட்டு உங்களுக்கு இயற்கை வேளாண்மையை பற்றி சொல்லித்தரேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா வராமல் இருக்க முடியுமா? அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். வாங்க, இந்த இயற்கை வேளாண் பண்ணையோட பேர் வந்து பிரகதி இயற்கை வேளாண் பண்ணை. இவர் வந்து முனைவர் ஐயா சம்பத்குமார் ஐயா தான் இங்கே எல்லா விஷயங்களும் சொல்லித்தராரு. 2 நாள் தான் ஆயிருக்கு நான் இங்கே வந்து. நான் கற்றுக்கிறாத நிறையா புது புது விஷயங்கள் இங்கே புதைந்து கிடக்கிறது, எல்லாத்தையும் கற்றுருக்கேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த 10 ஏக்கர் இயற்கை வேளாண் பண்ணையில் நான் 8 நாள் என்ன கற்றுக்கிட்டேன்றது உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக வரும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா தெரியும், சிறந்த உயிர்ம விவசாயிகளுக்கான நம்மாழ்வார் விருது முதல் பரிசு வாங்கியிருக்காரு தமிழகத்தில், தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருக்காரு ஐயா சம்பத்குமாருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆளு தான் 8 நாள் வந்து நமக்கு வந்து இங்கே 8 நாள் சோறு போட்டு தங்க வச்சு இயற்கை வேளாண்மையை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. இது ஆர்கானிக் ஃபார்மிங் கிடையாது. ஆர்கானிக் ஃபார்மிங் வேற, இயற்கை வேளாண்மை வேற. இப்படி இரண்டிற்குமான வேறுபாடை நம்ம இங்கே வந்து தான் கற்றுக்கிறோம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது அப்படி திரும்பினீங்கன்னா இங்கே ஒரு 60 மாடு இருக்கு. நீங்க நினைக்கலாம் இந்த 60 மாடு அவரோட தான் அப்படின்ட்டு. இதுலயும் ஒரு புதுமை இருக்கு. இந்த 60 மாடுல 5 மாடு மட்டும்தான் ஐயாவோடது, மீதி எல்லாம் வெளியில இருந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க, பாத்துக்குங்க அப்படின்ட்டு. இப்படியான ஒரு சுவாரஸ்யமான எங்கும் கேள்விப்படாத நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்ப பேசுறதெல்லாம் 2 நாள் தான். 8வது நாள் ஒரு காணொலி போடுவேன். அது மிகப்பெரிய நீண்ட காணொலியா இருக்கும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப பிரமிச்சு போயிடுவீங்க. வாங்க அப்படி உள்ளுக்குள்ள போய் என்னென்ன இருக்கு, நான் என்னென்னலாம் அந்த 2 நாளை கத்துக்கிட்டேன் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஷார்ட் வீடியோ தான் இது. வாங்க உள்ள போவோம். இங்க வந்து தங்குறதுக்கு அமைதியான சூழல் இருக்கு, இயற்கையான காற்று இருக்கு, ஒரு மிகப்பெரிய பேர் ஆனந்தம், பேர் அமைதி கிடைக்குது. சொல்லுவோம்ல, ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் அப்படின்ட்டு. பெரிய பெரிய கம்பெனிகளில் அடைஞ்சு கிடக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு வாழ்வியலுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் வர